அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நான் எல்லாருக்கும் நல்லது தானே செய்கிறேன், எனக்கு ஏன் இப்போ தீமையே வந்து கொண்டு இருக்குது? நான் யாருக்கும் கெட்டது செய்யலையே, இருந்தாலும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி துன்பம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு நினைப்பவர்களுக்கு ஒரு கர்ம சிந்தனை. அதாவது நேற்றைக்கு நம்ம வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து கடன் வாங்கலை. இன்றைக்கி நம்ம வந்து வருமானம் சம்பாதிக்கிறோம். இன்றைக்கி நம்ம வருமானம் சம்பாதிப்பதனால நேற்றுக்கு வாங்கிய கடன் வந்து இல்லை என்று ஆகாது. நேற்றுக்கு வாங்கிய கடனத்துக்கு நம்ம இன்றைக்கி செலுத்தி தான் ஆகணும். இன்றைக்கி நம்ம புதுசாக வருமானமே சம்பாதிச்சாலும் நேற்றுக்கு வாங்கிய கடனை நம்ம அடைச்சி தானே ஆகணும். அதுபோல் இன்றைக்கி நம்ம நல்லது செஞ்சிருந்து கொண்டிருந்தாலும் இதற்கு பலன் வந்து நாளைக்கு அடுத்தடுத்த நாட்களில் வரும். ஆனால் நம்ம நேற்றுக்கு வாங்கின கடனை எப்படி இன்றைக்கி நம்ம அடைத்து தான் ஆக வேண்டுமோ, அதுபோல் நேற்றுக்கு நாம் செய்த கர்மாவினை இன்றைக்கி நம்ம துன்பத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம இன்றைக்கி நன்மையே செய்தாலும் நேற்றுக்கு வாங்கின கடன் அடைகிற வரைக்கும் நம்ம இன்றைக்கி வந்து கடன்காரன் தான். நேற்றுக்கு வாங்கிய ஆயிரம் ரூபாய் இன்றைக்கி நம்ம கொடுத்தா தான் கடன்காரன் இல்லை. இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறோம், நாலாயிரம் சம்பாதிக்கிறோம், பத்தாயிரம் சம்பாதிக்கிறோம். நேற்றுக்கு க வாங்கிய கடன் கடன் தான். அதுபோல் இன்றைக்கி நம்ம நிறைய நன்மை நல்லவர்களாக இருந்தாலும் நிறைய புண்ணியங்கள் செய்தாலும் நேற்றுக்கு செய்த கர்ம வினைக்கு நாம் இன்று துன்பம் அனுபவித்து ஆக வேண்டும். இன்றைக்கு செய்கின்ற நன்மைக்கெல்லாம் வருங்காலங்களில் கண்டிப்பாக நம்ம வந்து நல்லது நடக்கும். ஸோ இந்த கர்ம தத்துவத்தை, இந்த லா ஆஃப் the nature தத்துவத்தை புரிந்தால் இன்றைக்கு நமக்கு ஏன் நல்லது செய்தாலும் தீமை வருகிறது என்பது புலனாகும். நன்றி, வணக்கம்.